ஓங்காரத்தின் உட்பொருளாகிய ஞான பண்டிதனிடம் சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கொண்டால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அன்றியும் பெரியோர்களே, ஞான பண்டிதனாகிய சுவாமிநாதன் செய்த ஓர் அற்புத நிகழ்ச்சியை இப்பொழுது சொல்லப் போகின்றேன். சுவாமி மலைக்கு பத்து கல் தொலைவில் உள்ள ஒரு சிறு கிராமத்தில் வேலம்மை என்ற ஒரு அம்மையார் இருந்தாள். அவள் கணவனை பிரிந்து கைக்குழந்தையுடன் வாழ வழியின்றி வரிந்து கொண்டிருக்கிற நேரத்தில்,
வேலமே, வேலமே,
வாங்கய்யா, கொஞ்சம் பொறுத்துக்குங்க, உங்க கடனை கொடுத்துடுறேன்.
கடனை கேட்க வரலம்மா, உன் கணவரை பத்தி சொல்ல வந்திருக்கேன்.
ஐயா, நீங்க அவரை பாத்தீங்களா? எங்க இருக்காரு? நல்லா இருக்காரா? உடம்பு கொண்டு இல்லையே. என்னை பத்தி கேட்டாரா? அவர் என் கையால சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு.
நீதாம்மா அவரை பத்தி கவலைப்படுற, உன்னை பத்தி அவர் கவலையே படல. சுவாமி மலையிலே மேல திருவே மோகனாங்கிற பொண்ணு கூட வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரம்மா, வாழ்க்கை.
முருகா,
முருகன் உன்னை காப்பாத்துவாரம்மா. இப்பவே நேரா புறப்பட்டு போய் உன் புருஷனை பாரு, எல்லாம் சரியா போடு. இந்த இதை வழிச்செலவு வச்சுக்க. இந்தம்மா, வாங்கிக்கம்மா.
ஐயா, உங்களுக்கு சேர வேண்டிய வாடகை பணமே நிறைய பாக்கி இருக்கு. இப்ப வழி செலவுக்கும் பணம் கொடுத்து பிரிஞ்ச எங்க குடும்பத்தை சேர்த்து வைக்க உதவி பண்றீங்க. உங்க பெருந்தன்மையை நான் மறக்க மாட்டேன் ஐயா, மறக்கவே மாட்டேன். வரையா.
Saminathan ஓ புருஷனா? ச்சே, ஏற்கனவே கல்யாணமானவன் எனக்கு தெரிஞ்சிருந்தா அவனுக்கு வீடே கொடுத்திருக்க மாட்டேன்.
போன வாரம் வந்திருந்தா உன் புருஷனை பார்த்திருக்கலாம்.
நீங்க என்னம்மா சொல்றீங்க?
நாலு நாளைக்கு முன்னாடி அந்த மேனாமினுக்கி திடீர்னு காணாம போயிட்டா.
அவளை தேடிக்கிட்டு உன் புருஷனு வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டான்.
உம் அந்த முருகனுக்கும் வள்ளிக்கும் இன்னைக்கு திருமணம். அந்த திருமண திருவிழாவில கல்யாணமானவங்க எல்லாம் போய் நினைச்சதை நடக்கணும்னு வேண்டிக்குவாங்க. போமா, நீயும் போய் உன் குறைகளை சொல்லி நல்லா வேண்டிக்க. போமா போ.
முருகா, அவரை கொண்டு வந்து என்கிட்ட சேர்த்துடு, சேர்த்துடு முருகா.
யாரும்மா நீ?
நான் ஒரு அனாதை.
அனாதையா? கழுத்துல தாலி இருக்கு, குழந்தை வேற. புரிஞ்சுகிட்ட வருத்தப்படாதம்மா. உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன உன் புருஷன் நிச்சயமா உருப்பட மாட்டாமா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
இந்த பொம்பளையிலே போதி பிடித்தான் புருஷனை விட்டு கொடுத்தே பேச மாட்டாங்களே. ஏமா, இனிமே நீ என்ன செய்ய போறதா உத்தேசம்?
எங்கேயாவது கூலி வேலை கிடைச்சா கூட போதுங்க, என் குழந்தைய காப்பாத்திடுவேன்.
நீ கவலைப்படாதம்மா. வாழை தோட்டம் நிறைய நான் மொத்தமா குத்தகைக்கு எடுத்து காயங்களை சில்லறையா வியாபாரம் பண்றேன். நீ அதுங்களை சுமந்துகிட்டு போய் கடையில போட்டேன்னா ஒண்ணு ரெண்டு கிடைக்கும். அதை வச்சு நீ பொழைச்சுக்கம்மா. இங்க பக்கத்துல இருக்கிற குடிசையில ஒண்ணு காலியா இருக்குது, அது என்னோடதான். நீ அதுலயே தங்கிக்கலாமா.
நீங்க நல்லா இருக்கணுங்க.